இறந் இறந்தவருக்காக குரான் ஓதுவது அந்த நபருக்கு பயனளிக்குமா ஆதாரம் உள்ளதா அல்லாஹுடையாஹு அலிஹு வசலம் இறந்த போது சஹாபாக்கள் குரான் ஊதினார்களா ஹை முக்கியமான ஒரு கேள்வி அடிக்கடி நமக்கு வர ஒரு கேள்விதான் இறந்தவர்களுக்கு குரான் ஓதலாமா இறந்தவர்களுக்கு நம்ம குரான் ஓதலாமா என்ற கேள்வி இப்போ குரானை பொறுத்தவரையில் அல்லாஹால குரானை சொல்லின்ற பொழுது நமக்கு நிறைய இடங்களை ஷஹூர் ரமதான் அல்லது அஃபீல் குரான் ஹுதா வல்புர் கான் என்று தான் வருது அப்போ ரமதான் மாதத்தில் நம்ம குரான் இறக்கணும் சொல்கிறோம் நம் குரான் இறக்கணும் அல்லது குரான் ஹுதல் இன்னாஸ் மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்கு நம்ம எல்லாம் தெரிஞ்ச ஒரு வசனம் அப்ப குர்ஆனை பொறுத்தவரையில அதை இறந்தவர்களுக்கு ஓதலாமான்னு சொன்னால் இறந்தவர்களுக்கு ஓதுவதன் மூலமாக நன்மை போகுமாண்டால் நிச்சயமாக போகாது இறந்தவர்களுக்காக குர்ஆன் ஓதப்படுறதுக்காக இறக்கப்படவில்லை இறந்தவர்களுக்காக நீங்கள் ஓதுங்க நன்மை கிடைக்கும் என்பதற்காக வேண்டி குரான் இறக்கப்படவில்லை இப்போ இன்னும் ஒரு ஹதீஸை சொல்லுவாங்க ஏனென்றால் எக்ரா ஊ அலா மௌத்தாக்கும் யாசீன் மௌத்தானவர்களுக்கு நீங்கள் யாசீனை ஓதுங்கன்னு சொல்லி ஒரு ஹதீஸ் சொல்லுவாங்க அந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ் இல்லை சார் அந்த ஹதீஸ் வந்து பலவீனமான ஹதீஸ் அது சம்மந்தமாக அந்த ஹதீஸினுடைய தரம் சம்மந்தமாக விரிவாக நம்ம வேறு வேறு இதில் பேசியிருக்கிறோம் சுருக்கமாக சொல்லதாக இருந்தால் அது ஹதீஸ் லைஃப் ஆனது அடுத்தது யாசின் அடிச்சு கொடுப்பாங்க இப்போ தமிழ்நாட்டுல இலங்கையில எல்லாம் பெரும்பாலும் இந்த யாசின் அடிச்சு அடிச்சு பேரை போட்டு கொடுப்பாங்க ஓதுங்கன்னு சொல்லி இப்போ என்ன என்றால் யாசின் குரானுடைய இன்னலிக்குள் கல்புல் குரான் யாசின் ஒவ்வொன்றுக்கும் இதயம் இருக்கிறது குரானுடைய இதயம் யாசின் வரக்கூடிய செய்தி ஆதாரமற்ற செய்தி மிக பலவீனமான ஹதீஸ் குறிப்பா சொல்றதா இருந்தால் யாசின் சூரா சம்பந்தமா வரக்கூடிய ஒரு ஹதீஸுமே சகிஹான ஹதீஸ் கிடையாது எந்த ஒரு ஹதீஸுமே யாசினுடைய சிறப்பு சம்பந்தம் வரக்கூடிய ஹதீஸ் சகிஹான ஹதீஸ் கிடையாது நிறைய ஹதீசல் இட்டு கட்டப்பட்ட செய்திகள் மிக மிக பலவீனமான செய்திகள் தான் வருது ஏன்னா மக்கள் மத்தியில் அது பரவலாகினால யாசின் யாசின் யாசின்னு சொல்றாங்க ஆனால் உண்மையிலே சிறப்பு வார சூறாக்களை விட்டுட்டாங்க என்ன விட்டுட்டாங்க விட்டுட்டாங்கன்றால் உதாரணத்துக்கு சொல்றா இருந்தால் ஓதினால் அது உங்களுக்கு பறக்கத்தை உண்டாக்கும் வீட்டில் ஓதுனா வீட்டில் பறக்கத் ஒரு கடையில் நீங்க தெருவுல அந்த கடையில் ஓதுனா கடையில் பறக்கத் அப்படி பறக்கத்தை உண்டாக்கிட்டே இருக்கும் சூறா பக்கரா ஓதினால் வீட்டில் ஓதுனா பறக்கத் அதே மாதிரி அதை விட்டால் நஷ்டம் அதை விட்டா கை சேதம் விட்டால் கை சேதம் அதை நீங்க ஓதிக்கொண்டே இருந்தால் சூரா பக்கராவ வீணர்கள் உங்கள் மீது சக்தி பெற மாட்டார்கள் செய்வினையோ சூனியமோ எதுவுமே உழை தாக்காது என்பது முஸ்லீம்ல வார சஹி முஸ்லீம்ல வார சஹி ஒரு ஹதி இப்போ ஏன் இந்த ஹதீஸை யாருமே பெருசா சொல்றே இல்லைண்டா இப்ப இது ரெண்டரை ஜூஸு சூரா பக்ரா வந்து ரெண்டரை ஜூஸு அலிஃப்லாமியும் தில்கரசூல் எல்லாம் அறவாசி இந்த ரெண்டரை ஜூஸையும் ஓதுறது அதை அல்லா பாதாகண்டா வீட்டுக்கு போறது யாசினது ரெண்டு மூணு பக்கம் ரெண்டு மூணு தாள் முடிஞ்சது அவங்களோட சப்ஜெக்ட் முடிஞ்சது என்ன கிடைக்கணுமோ கிடைச்சிரும் ரெண்டு தான் ஆனா சூரா பக்ராவை சிறப்ப சொன்னா சூரா பக்ரா வீட்டில் ஓதுங்க பறக்கத்து உண்டாகுண்டா வீட்டில் கூப்பிட்டு சூரா பக்ரா ஓத வைப்பாங்க ரெண்டரை ஜூஸு ஓதணும் எப்படி ஒரு ரெண்டு மூணு மணித்தேலம் போகும் அதனால இதை விட்டு போட்டு அதை லேசை எடுத்துட்டாங்க ஆனால் அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது நம்ம அப்படி தானே ஷார்ட் கட்டில் தானே சொர்க்கம் போக பார்க்குறது நம்ம எல்லாமே ஷார்ட் கட்டில் தான் சொர்க்கம் போவோம் ரெ ஓதுங்க ரெண்டரை ஜூஸு ஏன் ஓதையில சூரத்தில் பார்க்குறா ஓதுங்க ஒரு நாளைக்கு ரெண்டு பக்கம் ஓதையிலுமா மூணு பக்கம் ஓதையிலுமா அரை ஜூஸு ஓதையிலுமா ஓதுங்க ஒரு நாளையில ஓதி முடிக்கணும் அவசியம் கிடையாது இப்போ நான் விஷயத்துக்கு வரேன் அப்போ எனவே குரான் ஓத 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 நன்மை போகும் உதாரணமா ஒரு ஆள் ஊர்ல ஒரு ஹாஜியார் மூத்தா போயிட்டார் அந்த இருக்கிற பணக்கார ஹாஜியார் மூத்தா போனா மதரசா இல்லை ஒரு நாலஞ்சு மதுர கூப்பிட்டு அப்படியே வந்து குரான் முப்பது குரான் நாற்பது நூறு குரான் எங்களை வாப்பாக்கு ஓத வச்சுட்டேன்னு சொல்லி மகன் சொல்லுவாரு அப்படின்ட்டு சொன்னா நல்லா காசு உள்ளவன் செய்யற பாவத்தில் செஞ்சுட்டு காசை மட்டும் வச்சுட்டு போனால் அவர் கபருக்குள்ளே போயிடுவார் இவர் உலகத்தில் இருக்கிற எல்லா ஹாஃபீஸ்மாரும் காசை கொடுத்து குரான் ஓதி பெக் பண்ணி அனுப்புனா சொர்க்கத்துக்கு கொண்டு போயிடும் அப்படின்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா பணக்காரன் தான் சொர்க்கத்துக்கு மோலாக போவான் அல்லாஹ் சொல்றான் அல்லை சலில் இன்சானி இல்லாமா சா ஒவ்வொருவரும் தான் முயற்சி செய்ததே தவிர வேற ஒன்றும் அவனுக்கு பலன் அளிக்காது அல்லாஹ் தசிர் வாசிரத்து விசிற ஒஹரா ஒரு ஆன்மாவினுடைய சுமையை இன்னொரு ஆன்மா சுமக்காது அப்ப நம்ம என்ன செய்யறோம் வேண்டாம் ரைட் பாப்பா பேர்ல காசை கொடுத்து குரான ஓத வைக்கிறது அவங்க என்ன செய்யற நாங்க சில மௌலைமார்கள் கூட சில பெரிய அல்லாமா முஃப்தி ஏன்னா ப பட்டம் இருக்குதானே நினைக்கிறோம் என்னடா குரான் ஹதீச வச்சு நினைக்கிறோம் என்னடா முன்னுக்கு ஒரு பட்டம் இருந்தா போதும் அல்லது பெரியல தலை துண்டை சுத்திக்கிட்டால் அவங்க பெரிய அல்லாமா நினைச்சிருக்கிறோம் அப்படி அல்ல அது இருக்கிற நல்லம் அது வேற விஷயம் ஆனால் நம்ம நினைக்கிற என்னடா பின்னுக்கு பட்டங்கள் நாலஞ்சு பெரிய பட்டங்கள் வந்துட்டால் இந்த மார்க்கத்துக்கு அடையாளங்களை முக்கியம் அல்ல ஆதாரம் தான் முக்கியம் இந்த மார்க்கத்துல ஆதாரம் தான் முக்கியம் எதுக்கு ஆதாரம் இருக்கு அதுதான் செய்யணும் ஆதாரம் இல்லாமல் நீங்கள் ஆயிரம் செய்யறதை விட ஆதாரத்தோடு ஒன்னு செய்யுங்க பாருங்க சும்மா என்ன செய்கிறோம் எங்களோட பழமையில நமக்கு ஆதாரம் எல்லாம் அந்த வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் எது வந்தாலும் அமல் தான் எதுல வந்தாலும் யோசிக்கிறேன் எனவே மரணித்தவர்களுக்கு ஓதினால் பலன் அளிக்காது ஆனால் பலனளிக்கிற செய்திகள் சில ஹதீஸ்ல சொல்லப்பட்டீங்க சதக்கா செஞ்சா பலன் அளிக்கும் ஹதீஸ்ல சொல்லப்பட்டீ ஹதீஸ்ல சொல்லப்படாது எடுக்க கூடாது சதக்கா செய்யுங்க இஸ்திஃபார் செய்யுங்க துவா செய்யுங்க அதிகமாக துவா செய்யுங்க அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது ஆனால் குரான் ஓதி ஓதி அனுப்புறது என்பது அது ஹதீஸில் சொல்லப்படவில்லை அப்படி இருந்திருந்தால் அதை ரசூ சல்லா அலி செல்லம் தன் அன்பு மனைவி ஆய் கதீஜார் அலி ஒன்று செஞ்சிருப்பாங்க அதே மாதிரி சஹாபாக்கள் செஞ்சிருப்பாங்க எந்த ஒரு ஆதாரபூர்வமான செய்தியும் கிடையாது ரசூல்லா மரணித்தவர்களுக்காக குரான் ஓதினாங்கிற செய்தி கிடையாது அதே மாதிரி சஹாபாக்கள் ஓதினதாக எந்த செய்தியும் கிடையாது அது நலவாக இருந்திருந்தால் எங்களை விட நன்மைகளில் முந்திய சகாபாக்கள் அதில் முந்தி இருப்பார்கள் எனவே அது ஆதாரமற்ற செய்தி அப்படி வரக்கூடிய யாசின் சம்பந்தமா ஏனைய சூறாக்கள் ஓதுறைய சம்பந்தம் வரக்கூடிய செய்தி ஆதாரமற்ற செய்தி அதே மாதிரி குரானை நம்ம ஓதி ஓதி அனுப்புவதனால நமக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கப் போவதில்லை நாங்க நாங்க இருக்கிற காலங்கள் அமல் செஞ்சுட்டு போகணுமே தவிர நாங்கள் மூத்தான என்னை மகன் பார்த்துக்குவாரு நல்ல பணத்தை விட்டுட்டு போகிறேன் அவர் நம்ம பேங்குக்கு அக்கௌண்ட்டுக்கு சளி அனுப்புகிற மாதிரி காசு அனுப்புகிற மாதிரி குரான் ஓதி அனுப்பிட்டு பாருன்னு அந்த நப்பாசியோடு மரணித்து விட வேண்டாம் அல்லாஹு தாலா அப்படி இந்த மார்க்கத்தை ஆக்கவில்லை அப்படி ஓதுவதனால் எந்த பலனுமே கிடையாது